ஒரு நிமிஷம் வாஷ் ரூம் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போய் மாறி மாறி போன் அடிக்கிறேன் ஒரு ஒருத்தர் சொல்றாங்க அந்த நோட்டு அது ஆரம்பத்துல ஹீரோ கையில இருக்குமா கிளைமேக்ஸ்ல திருப்பி அந்த ஹீரோயின் கைக்கு வருமா இதே மாதிரி நானும் அந்த நோட்டு ஹீரோ கையில இருக்குமா என்ன ஆக மொத்தத்துல நேத்துக்கு நீ இந்த படம் போய் பாக்கல எங்கயோ ஊர் சுத்திட்டு எங்க இருந்து கதையை சொல்ற நீ அப்படின்னாரு அன்னைக்கு நானும் கிக்கியும் வெளில ஃப்ரெண்ட்ஸோடலாம் வெளில போயிருக்கோம் கொலஞ்சு கிடந்த ரகசியத்தை இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டீங்க அப்பா ரியாக்ஷன் எப்பயோ எனக்கு தெரியுடா அப்படின்ற கரெக்ட் நீங்க ஃபர்ஸ்டே வந்து பிரேக்அப்லதான் வந்து இருந்தீங்க ஐ மீன் ரொம்ப நாளா வந்து ரெண்டு பேருமே பேசிக்கல ஆமா வாத் ரெண்டு வாடி லவ் பண்ணி ப்ரோபோஸ் பண்ணி ஆஹ் டேட்டிங்ல இருந்து பிரேக்அப் பண்ணி அப்புறம் எட்டு வருஷம் கேப்க்கு அப்புறம் தான் திருப்பி சேர்ந்தோம் ஆமா அப்படி வருஷம் அதான் அந்த தலையெழுத்துன்னு சொல்லுவாங்களே அதுதான்

மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் டேபிளுக்கு அடியில் போய் ஆ சொல்லுமா அப்படின்னேன் எங்கே இருக்க நான் இல்லைம்மா இந்த அப்பாவோட டிஸ்கஷனில் இருக்கேன் எங்கே இந்த காஃபி ஷாப்பில் தான் உங்கள் டிஸ்கஷன் நடக்குதா அப்படின்னா நான் சுற்றி சுற்றி பார்க்குறேன் எங்கடா நான் மாட்டினேன் அப்படின்னு பார்த்து இவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தங்க வந்து ஃபோன் பண்ணி ஆஸ் யூஷுவல் பற்ற வைப்பாங்கல்ல அது மாதிரி என்ன உன் பாய் ஃப்ரெண்ட் அவன் சோனு வந்து இங்கே வேற பொண்ணோட உட்காண்ட்ருக்கா அந்த கேரக்டர் நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் சூப்பர்

மேம் பிரைம் அவ வெரி பாசஸிவ் गर्ल நான் என்னங்க பண்றது நான் இப்படி பறந்துட்டேன் நான் என்ன பண்றது அதனால ஐடியர்ஸ் பிரேக் ஆயிச்சா அதோட फ्रेंड्स ஐட்டோம் फ्रेंड्सனா ஹை பை ஹை பை அவ்ளோதான் ஏனா ஒரே கே கான்ஃபரன்ஸ் இருப்பாங்க ஃபேமிலி फ्रेंड्स சோ அப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல வி பம்ப் இன்டு ஈச்சாதர்ல சோ பார்த்து தான் நாங்க நோ ஹை பை இப்படி இருக்கோம் அவ்ளோதான் அந்த மாதிரி தான் அதக்கு அப்புறம்